Welcome to South Indian lifestyle. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வாழைப்பூ வடை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன் கால் கிலோ. இது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூ வடைக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த தோலை எடுத்துட்டு வாழைப்பூ தனியாக எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, வாழைப்பூவில் இருக்கிற இந்த நார் மாதிரி இருக்கிறத எடுத்துடணும். அதுக்கப்புறம் இதையும் எடுத்துடணும். இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது இந்த தண்டு பகுதியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி போடக்கூடாது. இப்போ நான் வாழைப்பூவை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. இப்போ இது த்ரீ ஹவர்ஸ் ஊறிடுச்சு நல்லா. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கணும். இது கூட நாலு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து பல் பூண்டு. இப்போ நம்ம அரைச்சாச்சு. கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். அரைச்சாச்சு. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம வாழைப்பூ பொடி பொடியாக நறுக்கி வச்சதை போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பந்தழை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கப்பு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு தேவையான பொடியுப்பு போட்டுக்கலாம். இதுக்கு கல்லுப்பு போட்டிங்க அப்படின்னா வந்து அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும், கரையாது. ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வடை ஷேப்பில் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுட்டோம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கணும். இப்போ நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம்.
மொறு மொறு வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வடை மாவு வந்து நம்ம தட்டி போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. அது அது எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கனாலும் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த ரெண்டு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணணும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.